WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பண்ணுவீங்களா? ஹாஸ்பிட்டல்ல சேரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்றீங்க?
அங்க போய் அங்க உள்ள போய் பாருங்க. நாங்களும் பிரச்சனை இருக்கோம், நாங்களும் டியூட்டில இருக்கோம், நாங்களும் வாழ்ந்துதான் இருக்கோம்.
பேஷண்ட் எவ்வளோ ஏமா இதை வியாபாரம் பண்றதுக்கு தான் நீங்க உங்களுக்கு சம்பளம் தர்றாங்களா கவர்மெண்ட்ல?
என்ன ஒரு மனசாட்சி வேணும்ல?
என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
யார் டாக்டர்? யாரு டாக்டர்?
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேஷண்ட்டை வச்சுக்கிட்டு
பேர் சொல்லுங்க. எங்க டாக்டர் பேர் சொல்லுங்க. டாக்டர் யாருங்க?
என்னங்க எப்படியா பண்ணுவீங்க? அலங்காநல்லூர் ஜிஹெச்ல இங்க பாருங்க, சொல்லுங்க, நீங்களா பேசுங்க, பேசுங்க யாராவது.
10:45 மணிக்கு வந்து இத்தனை பேஷண்ட் இருக்கு. நீங்க வாய் இல்லையா உங்களுக்கு எல்லாம்? ஆம்பளை இல்லையா? நீங்களா? உனக்கு குடும்பம் இருக்கா இல்லையா?
பேஷண்ட் எல்லாம் காக்க வச்சுக்கிட்டு பேஷண்ட்டை தள்ளுங்க,
குடும்பம் இருக்கா இல்லையா உனக்கு?
இல்லாமையா இருக்கு.
பேஷண்ட்டை காக்க வச்சுட்டு இப்படி பண்றாங்க. எவ்வளவு நேரங்க?
என்ன இத்தனை பேஷண்ட் உட்காந்து ஜவுளி பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. 10:45 வந்தது.
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆச்சு.
யார் டாக்டர்? யாரு டாக்டர் பேர் சொல்லுங்க, கூப்பிடுங்க.
சொல்லுங்க, எங்க இருக்காங்க சொல்லுங்க, கூப்பிடுங்க.
நாங்க கம்ப்ளைண்ட் பண்ற யாரும் பார்ப்போம்.
இன்சார்ஜ் யாரு? என்ன இப்படி
என்ன 10:45 மணிக்கு வந்தது உட்கார்ந்து ஒரு 100 பேர் உட்கார்ந்துருக்காங்க. எல்லாம் உயிர் போகுது உயிர் வருதுன்னுட்டு
ஹாஸ்பிட்டல்ல என்ன என்ன இது ஜவுளி கடை நடத்துறாங்க? என்ன இப்படி
உட்கார்ந்து எனக்கு என்ன சவுடால ஜவுளி உரமா தூங்கி எந்திரிச்சு வந்து அப்படிதான் செய்வான், அப்படிதான் பார்ப்பான். இது ஆம்பளைங்க கேட்க மாட்டீங்களா?
இன்சார்ஜ் என்னங்க இது? என்னங்க ஹாஸ்பிட்டல் ஏங்க இப்படி நடக்குது?
நீ பொம்பளையா? போக மாட்டியா? வியாபாரத்தால போகலையா? ஏன் ஆம்பளை ஏன்? ஆள் இல்லைன்னு இப்ப நாங்க வந்து ஆள் வச்சு கேட்டோம். கையில மட்டும் போன் வச்சுக்கா, புள்ளைய வச்சுட்டு
ஏங்க ஒரு மணி நேரம் நோயாளி வந்து வெயிட் பண்றாங்க, சீட்டு பதியில ஒண்ணும் இல்ல. உள்ள அவங்க சேரீ வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்கங்க. சேலை வியாபாரம் பண்றாங்க, வந்து பாருங்க.
சேலை வியாபாரம் பண்றாங்களா?
உள்ள பாருங்க, எல்லாரும் சீட்டு சேலை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
உள்ள வந்து சேலை பார்த்துட்டு 10:45 வந்து அந்த குழந்தை
இந்த ஒரு சீட்டு பதியில ஒண்ணு பதியில யாரும் இல்ல. என்னங்க இப்படி
தண்ணிக்கு தவிக்குது. இதுவே பிரச்சனை இல்லை. அவங்க அப்பா அடிச்சு தூக்கிட்டு தூக்கிட்டு வராரு. விளையாட கூட விட மாட்டேன்னு.
என்ன நடக்குது? ஏன்னா ஹாஸ்பிட்டல்ல இப்படியா? எல்லாரும் எனக்கு என்ன இருக்கிறாங்க.
என்னங்க 10:45க்கு நாங்க வந்தோம். இத்தனை பேஷண்ட் இருக்காங்க, உட்காந்து ஜவுளி பார்த்துட்டு வியாபாரம் பார்த்துட்டு ஆஸ்பத்திரியா இல்ல என்னது இது? யார் நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், வீடியோ எடுத்து ரெக்கார்ட் ஆகிருக்குமா?
ஏமா சீட்டு பதியில ஒரு மணி நேரம் நிக்கிறாங்க பேஷண்ட்.
ஒரு 10:45 நானு அவங்க கட்டி போடுறேன்னு உட்கார வச்சுட்டு
ஏன் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? யாரு பார்த்தான்றீங்க? நீங்களா என்ன பண்றீங்க? யாரு என்ன பண்றாங்க?
அவங்க பாவம் சேர் விட்டு இழுத்துட்டாங்க.
ஊராட்சி டாக்டர் ஏறுமா லீவ் போனா வரவே இல்லை.
ஒரு மனசாட்சி வேண்டாமா?
யார் சொன்னா கேட்கற யாரு
எத்தனை மணிக்கு வந்தாங்க?
ஒரு மணி நேரமா நிக்கிறாங்க எல்லாருமே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன வச்சிட்டு இருக்கீங்க? என்ன நடக்குது?
கேட்கணும்ல, அதான் அவங்க கேட்குறாங்க.
10:45 வந்த சிஸ்டர் டாக்டரா நீங்க? Excuse me, we came at 10:45. From still 10:40 we are waiting for the doctor. நான் இப்பதான்
எல்லாரும் இங்கதான் இருக்கிறாங்க.
மேடம், மேடம், entry போற இடத்துல பதியவே இல்லை மேடம்.
last 1 o'clock I was waiting.
ரொம்ப நேரமா 20 30 பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
I was waiting in that side. Again I came back to here and I was waiting for here also for 30 to 40 minutes. None of the people was here. So what can we do? She is suffering. From morning she is suffering. I am getting headache. She fall in the chair.
அங்க
அது எப்படி மேடம் 1 hour யாருமே தள்ளிக்கங்க ஒரு நிமிஷம்.
இத்தனை பேஷண்ட் இருக்காங்க, உட்கார்ந்து ஜவுளி பார்த்துட்டு இருக்கலாம். மனசாட்சி வேணாம். லஞ்சுக்குள்ள நீங்க பார்க்க கூடாதா? இல்ல ஒரு டீ காஃபி பிரேக்ல பார்க்க கூடாதா? நான் கரெக்டா வெளில வரல 11 மணி 10:50 சொல்லுவாங்க.
இந்த உள்ள போய் பாருங்க, உள்ள அந்த போங்க போங்க எடுத்து வைக்கிறாங்க பாருங்க.
மணி இப்ப என்னன்னு பாருங்க. அங்க போன அந்த சிஸ்டர் எடுத்து தட்டு போடுன்னு அவங்க half an hour wait பண்ணாங்க. சாரி, அப்படி இல்லைங்க. யார் இருந்தாலும் இத்தனை இந்த குழந்தை
இங்க பாருங்க, இதுதான் மெயின் வேலை, இதை தான் பாக்குறாங்க.
வேலை பார்க்குறோம் மேம்.
என்ன வேலை? இந்த வேலையை தான் மெயினா பார்க்கணும்னா உங்க வீட்டுல இருந்து பாருங்கம்மா. வேலை இந்த வேலை தான் மெயினா, உங்களுக்கு வீட்டுல இருந்து பாருங்க.
எத்தனை பேர் சேலை எடுத்திருக்காங்க
இந்த வேலை தான் மெயினா பாக்குறீங்கன்னா வீட்டுல இருந்து ஜவுளி வியாபாரம் பண்ண வேண்டியது தானே?
இல்ல பாக்கட்ட வேணாம்னு சொல்லல. அது ஒரு டீ டைம்ல பாருங்க, ஒரு லஞ்ச் டைம்ல பாருங்க.
சம்பளம் இதுக்கு தான் கொடுக்குறாங்களா?
காலகாத்தால இன்னும் சிஸ்டர் உள்ள இருந்து தூங்கி எந்திரிச்சு வருது. அந்த அம்மா ஏதோ உங்களை பேசுறவங்க யாரு கூப்பிட்டு அந்த அம்மா போகுது, அந்த அம்மா தூங்கி எந்திரிச்சு போகுது.
என்னங்க இப்படி நடக்குது?
நாங்க போய் எழுப்பி விடுறோம், அம்மா எங்கம்மான்னு அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்லிட்டு அது எந்திரிச்சு வெளியே போறாங்க. தூங்கி எந்திரிச்சு பேக் எடுத்துட்டு போறாங்க. என்னங்க ஒரு பேஷண்ட்னா பாவம். நாங்களும் ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கோம், நாங்களும் ஒரு ஸ்டாஃபா தான் இருக்கோம். முதல்ல அந்த குழந்தைய பாருங்க, பாவம், அது தவியா தவிக்குது தண்ணி இல்லாம.
இப்படியா பண்றது? என்னங்க கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சின்றதே இல்லை யாருக்குமே.
நீங்க கொஞ்சம் கான்சியஸா இருங்க சார். கோச்சுக்காதீங்க. என்ன நாங்க சொல்றோம்
மனசாட்சி இல்லாம இருக்கிறீங்க.
இங்க பாருங்க, நானு 11 10 நான் பொய் சொல்லுவோமா?
மனசாட்சியே இல்லை வேணாமா? என்ன இப்படி
வாங்க நீங்க காப்பிங்க பாருங்க.
என்ன நடக்குது? இதுக்கு தான் உங்களுக்கு அரசாங்கத்துல வந்து சம்பளம் கொடுக்குறாங்களா?
இவங்க வந்து ஒரு பிரஸ் தெரியுங்களா?
இல்லைங்க, நாம இது எதுக்கு எல்லாத்துலயும் அப்டேட் பண்ணி விடுவோம். அப்பதான் அவங்க கரெக்டா அவங்க வேலையை பார்ப்பாங்க. அரசு மருத்துவமனையில என்ன நடக்குது பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. எங்கேயுமே யாருமே கிடையாது. வேலை பார்க்குற இடத்துல ஒரு இடத்துல கூட அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இது எல்லாமே சும்மா கிடக்கு பாருங்க. எப்படி ஒர்க் நடக்குது இங்க பாருங்க. இந்த ஒரு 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 இடம் இருக்கு, சீட் இருக்கு. எந்த இது இந்த சித்தா இடம்னு போட்டிருக்காங்க. இது சித்த மருத்துவம் போட்டிருக்காங்க. இங்கே ஆள் இல்லை, ஆனா பேஷண்ட்லாம் நிக்கிறாங்க. இங்க ஒருத்தருமே இல்லை. என்னதான் நடக்குது பாருங்க. ஏன் இத்தனை பேர் இருக்கீங்களே, ஒருத்தர் கூட பேசாம அமைதியா இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படிங்க அவங்க இது பண்ணுவாங்க? இத்தனை பேர் இருக்கீங்க, 1 hour ஆக போகுது, கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகுது. சொல்லுங்க.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.